பழனி பாபா அவரோட பேரை கேட்டாலே ஒரு அச்சம், ஒரு பயம், உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம். ஏன்னா அவர் 1949 நவம்பர் 14ஆம் தேதி பிறந்திருக்காரு. உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. உலகத்திலே 6 மணி நேரம் மேடையில தொடர்ச்சியா பேசினவர் பிடல் காஸ்ட்ரோ. அவருக்கு வரலாற்றுல இடம் உண்டு. ஆனா உலக வரலாற்றிலே 13 மணி நேரம் ஆங்கிலத்திலே பேசினவர் எங்க பழனி பாபா. அவருக்கு வரலாற்றுல இடம் இல்லை. அவர் 13,000 மேடையில பேசியிருக்காரு. அந்த 13,000 மேடையிலுமே என் இஸ்லாமிய சொந்தங்களே அப்படின்னு பேசல, என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னு தான் பேசியிருக்காரு. அவரை இந்த இளைஞர்களுக்கு ஏன் இவ்வளவு பிடிச்சிருக்குன்னு தெரியுமா? அவர் இறந்து போகும்போது ஒரு வசனத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. A dead lion is better than a living dog. நாயாக 4 நாள் வாழ்வதை விட சிங்கமாக ஒரு நாள் கர்ஜித்து செத்து விட்டு போ அப்படின்னு சொன்னவர் அவரு. இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு மட்டும் இல்ல, இனி வருங்கால இளைஞர்களுக்கும் எங்க பழனி பாபாவோட வரலாறு தெரியணும்.
தடைகளை வென்று போகத்தானே, எங்கள் தலைமுறை மகிழ்ந்து வாழத்தானே.